வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கும் விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், அம்பாறையில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட உளவு இயந்திரம் காணாமல் போனோரில் இதுவரை 6 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டமை தொடர்பில்தான். அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகில் உளவு இயந்திரம் ஒன்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு காணாமல் போயிருந்த 6 மாணவர்கள் உட்பட 8 பேரில் 4 மாணவர்களின் சடலங்கள் புதன்கிழமை மீட்கப்பட்ட நிலையில் காணாமல் போன ஏனைய 2 மாணவர்களினதும் உளவு இயந்திரத்தின் சாரதி மற்றும் உதவியாளரை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மேலும் இருவரின் சடலங்கள் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளன. மீட்பு பணிகள் நேற்று இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று அதிகாலை மீண்டும் ஆரம்பமாகியிருந்தது. இதன்போது 4 பேரில் இருவரது சடலங்களும் ஆங்காங்கே இருந்த நிலையில் மீட்பு குழுவினரால் மீட்கப்பட்டன. அத்துடன் குறித்த இரு சடலங்களும் உளவு இயந்திர சாரதி மற்றும் உதவியாளரின் சடலங்களாக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலங்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன. முன்னதாக வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட மத்ரசா மாணவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. கடந்த புதன்கிழமை மாலை வரை 4 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இத்தேடுதலில் மேலதிகமாக இராணுவம், விசேட அதிரடிப்படை போலீசார் பங்கேற்றுள்ளதுடன் தன்னார்வ இளைஞர் குழுவினரும் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்ட உளவு இயந்திரமும் மீட்கப்பட்டுள்ளது. தற்போது வரை 4 சடலங்கள் மீட்கப்பட்டு சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தன. பின்னர் சீரற்ற காலநிலை மற்றும் இருள் காரணமாக மறுநாள் மீட்பு பணியினை மேற்கொள்ள தயார் செய்யப்பட்டிருந்தது. மேலும் சடலங்களாக மீட்கப்பட்டவர்களில் முகமது ஜெசில், முகமது சாதிர் அப்னான், ஃபாரூக் முகமது நாசிக், சஹ்ரான் ஆகியோர் உள்ளடங்குவதுடன் தஸ்ரீப் யாசின் ஆகிய மாணவர்களை மீட்பு குழுவினர் தேடி வருகின்றனர். மேலும் சம்மாந்துறை நீதிமன்ற பதில் MD Sabir Ahmed அவர்களின் கட்டளையின் பிரகாரம் பிரேத மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் அல் யவாஹிர் குறித்த சடலங்கள் மீதான மரண விசாரணை மேற்கொண்ட பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை காணாமல் சென்ற தஸ்ரீப் என்ற மாணவனின் பாடசாலை புத்தகப்பை மீட்பு குழுவினரால் தற்போது கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த செவ்வாய்க்கிழமை நிந்தவூரில் இருந்து சம்மாந்துறை நோக்கி சென்ற 11 பேரை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரமே விபத்திற்குள்ளானது.
இதன்போது நிந்தவூர் ஹாஷிபுல் உலும் அரபு கல்லூரியிலிருந்து சம்மாந்துறைக்கு விடுமுறையில் சென்ற மாணவர்கள் 6 பேர் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தனர். இவர்கள் சம்மாந்துறையை வசிப்பிடமாக கொண்ட 12 வயதுக்கும் 16 வயதுக்கும் இடைப்பட்டவர்களாவர். அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே 11 பேர் பயணம் செய்த உளவு இயந்திரம் வெள்ள நீரில் அகப்பட்டு தடம் புரண்ட நிலையில் அதில் பயணம் செய்தவர்கள் வெள்ள நீரில் அள்ளுண்டு காணாமல் போயினர். குறித்த மீட்பு பணியின் போது அப்பகுதியில் உள்ள அதிவலு மின் கம்பத்தை பிடித்திருந்த மாணவர்கள் சிலரை மீட்பு குழுவினர் உயிருடன் மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலைகளுக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். மேலும் இந்த விபத்தில் 6 சிறுவர்கள் உளவு இயந்திரத்தின் சாரதி மற்றும் அவருடன் பயணித்த மற்றும் ஒருவர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு தற்போது காணாமல் போயுள்ளனர். எஞ்சிய 4 பேர் இன்னும் மீட்கப்படவில்லை. அத்துடன் நள்ளிரவு தாண்டியதன் காரணமாக மீட்பு பணி இடைநடுவில் கைவிடப்பட்டது. பின்னர் இன்று காலை முதல் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நிந்தவூர் மதராசா பள்ளியிலிருந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது வெள்ளம் காரணமாக விபத்துக்குள்ளானது என தற்போதைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காணாமல் போன குழந்தைகளை தேடும் பணியில் போலீசாரும் அப்பகுதி மக்களும் ஈடுபட்டு வருகின்றனர். நாடு முழுவதும் சீரற்ற காலநிலை நிலவி வரும் நிலையில் மக்கள் அனைவரும் விழிப்புடன் செயற்பட வேண்டும். அந்த வகையில் இன்றைய காணொலியில் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட உளவு இயந்திரம் காணாமல் போனோரில் 6 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டமை தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.